Hi friends, welcome Sri's Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபெஸ்டிவல் பத்தி தான் பார்க்க போறோம். இன்னும் டூ டேஸ்ல பார்த்தீங்கன்னா நமக்கு தீபாவளி தீபாவளி செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் செலிப்ரேட் பண்ற ஒரு ஃபெஸ்டிவல் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஃபெஸ்டிவல். இதுல என்ன இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதாரீஸ்வரர் நோன்பு, அதாவது கேதார கௌரி விரத நோன்பு பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா அமாவாசை பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நாள் வருது. அதனால நம்ம என்னைக்கு வந்து நோன்பு அனுஷ்டிக்கணுன்றதை பத்தி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அந்த சந்தேகத்தை வந்து நம்ம எங்க போய் கேட்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செங்குன்றம் ஸ்ரீ பனையாத்தம்மன் கோவில் பூசாரி உமாபதி அவர்கிட்ட தான் போய் கேட்க போறோம். வாங்க சேனலுக்குள்ள போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் செங்குன்றம் அருள்மிகு ஸ்ரீ பனையாத்தம்மன் திருக்கோவில் கோவில் பூசாரி உமாபதி பேசுகிறேன். இப்போ இந்த கேதார கௌரி விரதம் என்னைக்கு அனுஷ்டானம் பண்றது அப்படின்ற நிறைய பேருக்கு சந்தேகம். கோவிலே நிறைய பேர் வந்து கேட்டு போனாங்க. இந்த கேதார கௌரி விரதம் அப்படின்றது ஐப்பசி மாசத்துல அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு நோன்பு பூஜை. இந்த வருடம் இந்த அமாவாசையானது திங்கட்கிழமை மாலை ஐந்து நாற்பதற்கு ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து பதினஞ்சோடு முடியுது. அப்ப இந்த கேதார கௌரி விரதம் எப்படி அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னா, சாயங்காலத்துல நோன்பு இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் திங்கட்கிழமை தான் வச்சுக்கணும். ஏன்னா செவ்வாய்க்கிழமை ஆறு மணிக்கு மேல அமாவாசையானது இல்லை. ஆறு மணிக்கு மேல யாரெல்லாம் நோன்பு இருக்கிற பழக்கம் இருக்கோ அவர்கள் எல்லோருமே திங்கட்கிழமை தான் கட்டாயமாக கேதார கௌரி விரதம் அனுஷ்டானம் பண்ணணும். இல்லை சுவாமி, நாங்கள் பகல்லையும் பண்ற பழக்கம் இருக்கு, நாங்கள் மத்தியானத்துலேயும் பண்ணுவோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைக்கு வச்சுக்கலாம். அதனால இந்த கேதார கௌரி விரதம் அனுஷ்டானம் செய்கிறவர்கள் அத்தனை பேருமே வந்து திங்கட்கிழமை மாலை ஆறு மணியிலிருந்து செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து பதினைந்தோடு நிறைவடைகிறது. அதே போல நரக சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய தீபாவளி பண்டிகையானது இருபதாம் தேதி திங்கட்கிழமை தான் கங்கா ஸ்நானம் பண்ணணும். நோன்பு அனுஷ்டானம் பண்றவங்க முந்தின நாள் வச்சுக்கலாம். ஆனா கங்கா ஸ்நானம் நரக சதுர்த்தி அப்படின்னா அது திங்கட்கிழமை இருபதாம் தேதி. அதே போல இந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி மட்டுமே கேதார கௌரி விரதம் மட்டும்தான் முன்ன பின்ன வருதே தவிர்த்து மற்றபடி அமாவாசை செவ்வாய்க்கிழமையே கணக்கு பண்ணி அதுல இருந்து நாக சதுர்த்தி பூஜையானது சனிக்கிழமையை வருகிறது. சனிக்கிழமைக்கு ஃபுல்லாவே சதுர்த்தி இருக்குது. அதனால் நாகால் சதுர்த்தியானது சனிக்கிழமை. அதை தொடர்ந்து திங்கட்கிழமை சஷ்டி, முருகப்பெருமானுடைய சஷ்டி. அதே போல அந்த சஷ்டி ஆரம்பமாவதும் செவ்வாய்க்கிழமை அமாவாசையை கணக்கு பண்ணி தான் ஆரம்பிக்கிறோம். செவ்வாய்க்கிழமை அமாவாசை புதன்கிழமை பிரதமையிலிருந்து முருகருக்கு கந்த சஷ்டி பூஜையானது ஆரம்பமாகிறது. சரியாக திங்கட்கிழமை மகாசஷ்டியும் மறுநாள் செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருக்கிறது. கேதார கௌரி விரதம் மட்டும்தான் முந்தின நாள் கும்பிட்றவங்க முந்தின நாள் கும்பிடலாம். அதாவது ஆறு மணிக்கு மேல கும்பிட்றவங்க, இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை கும்பிடலாம். மற்றபடி எல்லாமே செவ்வாய்க்கிழமை அமாவாசையை கணக்கு பண்ணி அதுல இருந்து ஐந்தாம் நாள் சதுர்த்தி, ஆறாம் நாள் சஷ்டி, ஏழாம் நாள் திருக்கல்யாணம் இப்படின்னு தொடர்ந்து எல்லாம் வரா மாதிரியே தான் வருது. இந்த கேதார கௌரி விரதம் மட்டும்தான். நன்றி, வணக்கம். நமது ஆலயத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க ஊர்ல நடக்கிற திருவிழாக்கள் இல்லை ஃபெஸ்டிவல்ஸ் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல போடலாம். அதே மாதிரி உங்க ஏரியால இருக்க ஹோட்டல்ஸ், ஷாப்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணணும்னா சொல்லுங்க, நம்ம வீடியோ எடுத்து நம்ம சேனல்ல போடலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு குக்கீஸ்ல பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ரெசிபிஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நம்ம அந்த ரெசிபி செஞ்சு நம்ம வீடியோ போடலாம். ஓகே, அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு வீடியோல பார்க்கலாம். Okay, bye.